சுந்தர் சொல்லுங்கம்மா, ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்கீங்க. உங்களுக்கு வயசு 21 வயசு தான் ஆச்சு. டிராக்டர் மெக்கானிக், டிராக்டர் வந்து டிரைவரா இருக்கீங்க இல்ல? அந்த டிராக்டர் ஓட்டி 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 கால் வந்து வலி ரொம்ப கடுமையா வந்துருச்சு. 21 வயசுல யாருக்கும் முட்டு வலி வராது. ஆனா நீ ஹெவி டிரைவரா இருக்கனால அந்த முட்டு வலி வந்துருச்சு இல்ல? எவ்வளவு நாளா அந்த ப்ராப்ளம் இருக்கு உங்களுக்கு?
ஒரு 2 வருஷமா சவுண்டு கேட்டுட்டு இருந்துச்சு. உட்காந்து எந்திரிக்கல.
சவுண்ட் இருக்கு, கட கட கடக்குன்னு சவுண்ட் இருக்கு,
ம். இப்போ நேரத்துலேருந்து வலிக்க ஆரம்பிக்குது.
வலி ரொம்ப இருக்கு.
ம்.
அந்த நடு பகுதியில வலி இருக்கு, அந்த ஏசிஎல் சொல்லக்கூடிய அந்த ஜவ்வு வரக்கூடிய இடத்துல வலி இருக்கு.
ஆ.
கடக்கு முடுக்குன்னு சவுண்டு இருக்கு, வலி ரொம்ப அதிகமா இருக்கா? இது எவ்வளவு வருஷமா இருக்கு?
இப்போ 2 வருஷமா இருந்துச்சு.
இப்ப சமீபமா வந்து வலி அதிகமா கூடியிருக்கா?
இப்போ நேரத்துலேருந்து கூடியிருக்கு.
அதனால அறுவை சிகிச்சை சர்ஜரி எதுவும் பயிரக்கூடாது, முட்டு வந்து ரொம்ப தேய்மானம் ஆயிடக்கூடாது, இதை விட ரொம்ப சிவியரா முட்டு ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக சிகிச்சைக்கு வந்திருக்கீங்க. இப்ப சிகிச்சை முடிஞ்சு இப்பதான் உட்காந்துருக்கீங்க. எப்படி ரிலீஃப் தெரியுது?
இப்போ நல்லா இருக்கு.
வலி நல்லா குறைஞ்சிருக்கு, அந்த சவுண்டு நல்லா குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருக்கு. ஆமாம்.
கான்பிடண்டா சொல்லுங்க,
ஆமாம், வலிலாம் குறைஞ்சிருக்கு.
நல்லா குறைஞ்சிருக்கு, மாற்றம் தெரியுதுல உங்களுக்கு?
ஆ.
சரி, அப்ப ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிருக்கு. இன்னும் நல்ல மாற்றம் 5 நாள் கழிச்சு 10 நாள் கழிச்சு அப்டேட் ஆகும் உங்களுக்கு. பார்த்துட்டு எதுனாலும் எனக்கு வாய்ஸ் நோட் போடுங்க, வாட்ஸ்அப்ல எனக்கு கால் பண்ணுங்க.